எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalல இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான முருங்கைக்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த முருங்கைக்காய் தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாம். எப்பொழுதும் ஒரே மாதிரி கூட்டு பொரியல்னு செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். முருங்கைக்காய் தொக்குக்கு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை மூடி தேங்காய் சேர்த்து நல்லா விழுத அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா பொடியான இருக்குன்னு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், தட்டி வச்சுருக்கிற பதினஞ்சு பூண்டு பல் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் ரொம்ப ருசியாக இருக்கும். வதங்கி வந்ததுக்கப்புறமா பொடியான இருக்குன்னா பழுத்த தக்காளி ஒன்று சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்துட்டு வதக்கிடலாம். நம்ம சேர்த்த சின்ன வெங்காயம் பூண்டு தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்த பிறகு நறுக்கி வச்சுருக்கிற முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் ரெண்டு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வதக்கிடலாம். நம்ம சேர்த்த முருங்கைக்காய் உப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வதங்கணும். நல்லா கலந்து வதங்கினதுக்கப்புறமா இதில் காரமான தனி மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வதக்கிடலாம். நம்ம சேர்த்த மசாலா முருங்கைக்காய் எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வதங்கினதுக்கப்புறமா முருங்கைக்காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் அரிசி கழுவுன தண்ணி தான் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பை மிதமான தணலில் வச்சு முருங்கைக்காவை வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த முருங்கைக்காய் இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்காய் தொக்குக்கு ரொம்ப ருசியை கொடுக்க போகிறதே நம்ம அரைச்ச அந்த தேங்காய் விழுது தான். அரைச்ச தேங்காய் விழுது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் விழுது முருங்கைக்காய் எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான கார சாரமான முருங்கைக்காய் தொக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த ருசியான முருங்கைக்காய் தொக்கை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.